கத்திவாறு போடக்கூடிய வண்டிங்க. ஐயா அது என்ன விலை சொன்னீங்க?
ஐம்பது ரூபா வரும்.
அந்த வண்டி வாங்கினா ஐம்பது ரூபா சொல்கிறாரு. அதாவது கத்திவாறு மாறுவார். என்ன சைஸ் வரையும் போடலாம்?
அது பெரிய காட்டுவாடி குதிரைக்கு போகும்.
அதே தான் சைஸு
சைஸ் நமக்கு எண்பது எழுபது போடலாம்.
அறுபது.
செப்போடு அறுபது ரூபா போடும்.
இன்னும் எண்பதெல்லாம் குதிரை வரல.
சரி விடு, அறுபது ரூபா போடு.
அங்கே பாருங்க, நாட்டு குதிரைக்கான வண்டியெல்லாம் இருக்கு.
அது நாற்பத்தஞ்சி எழுபது.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வரையும் போடலாம். அதில் பெருசும் இருக்கு. அதெல்லாம் என்ன விலை?
அதெல்லாம் முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும்.
ஒரு நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வரையும் போடக்கூடிய வண்டி முப்பது ரூபா சொல்கிறாரு. அதுக்கு மேலே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வரையும் போட வேண்டிய வண்டி முப்பத்தஞ்சு வருமா? முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாரு. எல்லாம் புது வண்டி, சேலம் பவானியாருது. மற்ற பொருளுங்க எல்லாமே இருக்குது. என்ன வேணுமோ பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். சந்தைக்கு இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு தான் தீபம். நாளைக்கு வரையும் சந்தை இருக்கும், சனிக்கிழமையும் இருக்கும். வர்றவங்க மழை பெஞ்சுன்னு தான் இருக்குது, பார்த்து வாங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும். எந்த வண்டியும் உள்ளே விடலை. எல்லாமே மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே நிப்பாட்டிட்டாங்க. காரில் வரவங்க, டாடா ஏசி பிக்கப்பில் வரவங்க நிப்பாட்டிட்டு ஆட்டோ பிடிச்சி தான் உள்ளே வரணும். வந்து தான் வாங்கிட்டு போய் தான் நம்ம ஏற்றணும். அந்த மாதிரி நிலவரம் இருக்குது. பார்த்து உஷாராவாங்க, பத்திரம்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசுகிறேன். திருவண்ணாமலை சந்தை, அந்தியூர் சந்தை, எல்லா இடத்துக்கும் நம்ம ஐயா போவார். ஏன்னா நம்ம ஐயா பார்த்துருப்பீங்க, எல்லாமே தெரியும். சேலம் பவானியார்னா எல்லாருக்குமே அது தெரிஞ்சது தான். ஒவ்வொரு வருஷமும் நான் அவர் பேட்டி எடுத்திருக்கிறேன். ஐயா எப்போ வந்தீங்க?
நான் திங்கக்கிழமை வந்தேன்.
திங்கக்கிழமை.
திங்கக்கிழமை
எத்தனை வண்டி கொண்டு வந்தீங்க?
பத்து வண்டி.
பத்து வண்டி கொண்டு வந்திருக்கா. அப்படி எப்படி மழை பரவாயில்லையா?
மழை ஒரு அளவுக்கு பெஞ்சு விடுது வருது.
ஆ,
இதனால கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் தயங்கி நிற்குது. நாளைக்கு எப்படியோ அந்த அண்ணாமலையார் வழி விட்டா எல்லாத்துக்கும் நல்லது.
கொண்டு வந்ததெல்லாம்
கேட்டு இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம்.
பெரிய குதிரைக்குக்கா சின்ன குதிரைக்கா எல்லாமே வா?
சின்ன குதிரைக்கு ஒரு ஏழு வண்டி, பெரிய வண்டிக்கு ஒரு நாலு வண்டி,
ஆ, பெரிய நாலு வண்டி, மொத்தம் பத்து வண்டி.
பத்து வண்டி.
வேற மாட்டு வண்டிக்கு ஏதாவது பொருள் வந்திருக்குதா?
அதெல்லாம் எது மாட்டு பொருள் இங்கே இருக்குது.
அப்படியே காட்டுங்க. இதெல்லாம் மாட்டு வண்டிக்கு வந்திருக்கிறது.
ம் நுரத்தடி.
ஆ, எல்லாமே இருக்கு.
ம்
வேணுங்கிறவன் இங்கேருந்து வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், அதே குதிரை வண்டி பாட்டிக்கு ஏழு கால் எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்கு.
இப்போ வாங்கிட்டு போனால் மராமத்து வேலை செய்யலாம்.
இந்த வண்டி என்ன விலையா?
அது ஐம்பது ரூபா வருது.
ஐம்பது ரூபா. அதா பெரிய குதிரைக்கு போடுறதா?
சரி, காற்று வாடி.